குத்தாலம் அருகே மேலமங்கநல்லூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மேலமங்கநல்லூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா கடந்த 9ஆம் தேதி காப்பு கட்டி பூச்சொரிதலுடன் தொடங்கியது. தினம்தோறும் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதியுலா காட்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காப்பு கட்டிக்கொண்டு விரதமிருந்த பக்தர்கள் மேலமங்கநல்லூர் பிள்ளையார் கோவில் குளக்கரையிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் சக்தி கரகம் முன் செல்ல அலகு காவடி, கூண்டு காவடிகள் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக மேள வாத்தியங்கள், வான வேடிக்கைகள் முழங்க கோவிலை வந்தடைந்தனர். அங்கு கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் சக்தி கரகம் இறங்கி தீ மிதித்ததை அடுத்து விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தீக்குழியின் எதிரே சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.